வணக்கம் நண்பர்களே, நம்மில் பலருக்கும் தூங்கும்போது கனவுகள் வருவது வழக்கம். ஆனால் கடவுளே நம் கனவில் வந்தால் அது சாதாரண விஷயம் இல்லைங்க. அது கடவுள் நமக்கு உணர்த்தும் ஒரு செய்தி. எந்த கடவுளை கனவில் கண்டால் என்ன பலன் கிடைக்கும்? உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரப்போகிறது? மொத்தம் இருபது தெய்வங்களையும் அதற்கான பலன்களையும் சுருக்கமா இப்ப பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக முழுமுதற் கடவுள் விநாயகரை கனவில் கண்டால் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். தடைகள் எல்லாம் தவிடு பொடியாகும். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை கண்டால் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் மற்றும் வழக்குகள் தீரும். சிவபெருமானை கனவில் கண்டால் தீராத நோய்கள் தீரும். மனதிற்கு நிம்மதியும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். பார்வதி தேவி அல்லது அம்மனை கண்டால் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும். காக்கும் கடவுள் மகா விஷ்ணுவை கண்டால் சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். பதவி உயர்வு தேடி வரும். தாயார் மகாலட்சுமியை கண்டால் வீட்டில் செல்வம் பெருகும். கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கும். கல்வி கடவுள் சரஸ்வதி தேவி கனவில் வந்தால் தேர்வுகளில் வெற்றி மற்றும் புத்தி கூர்மை உண்டாகும். வீர திலகம் அனுமாரை கண்டால் மனதில் இருக்கும் பயம் நீங்கி அபரிமிதமான தைரியம் மற்றும் வலிமை கிடைக்கும். கண்ணன் ஸ்ரீ கிருஷ்ணரை கண்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் மற்றும் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். ஸ்ரீ ராமரை கனவில் கண்டால் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நேர்மையான வழியில் வெற்றி கிட்டும். உக்கிரமான நரசிம்மரை கண்டால் உங்களை சுற்றியுள்ள எதிரிகள் மற்றும் கண் திருஷ்டி கோளாறுகள் அழியும். சபரிமலை ஐயப்பனை கண்டால் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும், மனக்கட்டுப்பாடு உண்டாகும். ஷீரடி சாய்பாபாவை கண்டால் ஆபத்தான நேரங்களில் தக்க சமயத்தில் உதவி கிடைக்கும். துர்க்கை அம்மன் அல்லது காளி தேவியை கண்டால் தீய சக்திகள் விலகி உங்களுக்கு பெரிய பாதுகாப்பு கிடைக்கும். சூரிய பகவானை கண்டால் அரசு வழியில் நன்மைகள் மற்றும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சந்திர பகவானை கண்டால் மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். குரு தட்சிணாமூர்த்தியை கண்டால் ஞானம் பெருகும், குருவின் பரிபூரண அருள் கிடைக்கும். காவல் தெய்வம் பைரவரை கண்டால் வெளியூர் பயணங்களில் பாதுகாப்பு மற்றும் வழக்குகளில் வெற்றி உண்டாகும். சிவலிங்கத்தை கனவில் கண்டால் முன்பிறவி பாவங்கள் நீங்கி சிவபுண்ணியம் சேரும். இறுதியாக உங்கள் குல தெய்வத்தை கனவில் கண்டால் உங்கள் வம்சம் தழைக்கும், நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். இது மிகச் சிறந்த கனவாகும். என்ன நண்பர்களே, இந்த தெய்வங்களில் யார் உங்கள் கனவில் வந்தார்கள்? அப்படி வந்திருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.